வணக்கம். இன்றைக்கி வில்லேஜ் டேஸ்ட்டு ஃபுட்டில் சூப்பரான அருமையான காரசாரமான நாட்டுக்கோழி ரசம் தாங்க பார்க்க போகிறோம். அது வந்து என்ன, அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸுன்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. வெள்ளைப்பூண்டு, மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, ரெண்டு தக்காளி. இது எல்லாத்தையும் நம்ம கல்லில் போட்டு இடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போது பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து இடித்து எடுத்துக்கலாம். கல்லில் இடித்து எடுக்கும்போது தான் இந்த இதனுடைய டேஸ்ட் வந்து நம்மளுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதை இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இடித்து இடித்தாச்சு. இந்த மாதிரி நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அப்படி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக எடுத்துக்கணும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா மிளகு, சீரகம், அதோடு சேர்த்து வெள்ளைப்பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இடிச்சிக்கலாம். இது தனியாக சேர்த்து இடிச்சிக்கலாம். இந்த கோழி ரசம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. பாருங்க, இப்போ வந்து இடித்தாச்சு. இதுவும் வந்து கொர கொரப்பாக இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம இந்த இஞ்சி இஞ்சி அது கூட சேர்த்து கருவேப்பிலை, இதையும் வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆகும். நேரம் எடுத்து செய்யும்போது தான் நமக்கு வந்து அந்த கோழி ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக காரசாரமாக கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கல்லில் செ நசுக்கி செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இதுவும் குறை குறைப்பாக இதை எடுத்து வச்சிடலாம், தனியாக வச்சிடலாம். அடுத்தது தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி. இது வந்து நல்லா கையிலேயே மசிச்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சி நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ கோழி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ கோழிக்கு ரெண்டு தக்காளி. சரி, அடுத்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்ல எண்ணெயில் தான் நான் சமைக்க போகிறேன். கோழி ரசத்தை நல்ல எண்ணெயில் சமைக்க போகிறேன். இதில் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இது மண்பானையில் செஞ்சால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் கடுகு போட்டுக்குவோம். கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு தட்டி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லாவே பொரிய ஆரம்பிச்சாச்சு. இப்போது நல்லா நசுக்கி வச்சுருக்க இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கோழி ரசம் வந்து சாப்பிடும்போது சளி சீக்கிரமாக முறிஞ்சிரும். நல்லா வதங்கிட்டுருக்குது. அதுக்கப்புறம் நான் சீரகம், பூண்டு, மிளகு இதெல்லாம் நசுக்கி வச்சுக்கிறேன். இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும். இது நல்லா வதங்கும் போது அந்த வாசனை வரும். அது வதங்கின பிறகு அடுத்தது இஞ்சி, கருவேப்பிலை இதையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கணும். வதக்கிக்கோங்க. இது வந்து மண்பானைன்றதுனால சீக்கிரமாக தீ பிடிக்கும். அதனால் நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாக தீ பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும், தீஞ்சிரும். அதனால் நீங்கள் இதை பார்த்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது, தீயாது. இப்போ இந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா மசிச்சு நல்லா வதக்கணும். எல்லாம் பச்சை வாசனைலாம் போன பிறகு தக்காளி நல்லா வதங்கின பிறகு நாங்கள் நம்ம தூள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும் இன்னும் கொஞ்சம். இது தக்காளியை நல்லா வதக்கணும். நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கின பிறகு தூள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம தூள் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன தூள் சேர்க்க போகிறோங்கன்னா மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளுங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா கிளறினதுக்கப்புறம் நாட்டுக்கோழி சிக்கன், நாட்டுக்கோழி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், கழுவி வச்சுருக்கேன். இதையும் இதில் கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து இதில் நல்லா பரட்டணும். இந்த மசாலாவில் நல்லா பரட்டணும். இந்த கறியெல்லாம் பரட்டி கொஞ்ச நேரம் அப்படியே விடணும். இது வந்து நல்லா பரட்டிக்கலாம். எல்லா மசாலாவும் எல்லா கறியிலையும் படுற படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா போட்டு கலரணும். இந்த கோழி ரசம் வந்து பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி, அப்புறம் சளி பிடிச்சி மூக்கில் ஒழுகுது, இந்த கோழி ரசம் சாப்பிட்ட உடனே இது வந்து நல்லா கேட்குங்க. உடனே சளி முறிஞ்சு சீக்கிரமாக சரியாயிடும். அதனால நிச்சயமாக நீங்கள் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த சிக்கனில் எல்லாத்துலேயும் நல்லா பரட்டி விட்டாச்சு. இந்த மசாலா வந்து சிக்கனில் இறங்குற அளவுக்கு நல்லா வதக்கணும். இது வதக்கி இப்படி கொஞ்ச நேரம் விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி விட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு அப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்த்து இதில் நல்லா வேக வைப்போம். அதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த நான் இடித்தேன் இல்லையா, மசாலாலாம் இடித்தேன் இல்லைங்களா, அந்த இடித்த மசாலாலாம் கழுவுன தண்ணி தான் இது. அந்த தண்ணியை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். இது நல்லா ஒரு நாலு கலக்க கலக்கிட்டு கரண்டி போட்டு கலக்கிட்டு தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இது வந்து நல்லா சுருக்குன்னு இருக்கும், கார சாரமாக. இந்த பச்சை மிளகா, மிளகு இதெல்லாம் போட்டு ரசம் அதெல்லாம் போட்டு வைக்கும்போது நல்லா சுருக்குன்னு இருக்கும், தூக்கலாக இருக்கும். சளிக்கு குடிக்கும் பொழுது அவ்வளோ இது வந்து நல்லா இதமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இருக்கும். இது வந்து நீங்கள் குடித்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் வந்து. இப்போ வந்து இது தட்டை போட்டு மூடிடலாங்க. தட்டு போட்டு மூடி நல்லா வேக வைக்கணும். நல்லா பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு இதை திறந்து பார்க்கலாம். இது பதினஞ்சு நிமிஷம் ஆகி கொதித்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா கொதித்து வெந்துருச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் மேலே மிதக்குது. ஒரு கறியை எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது வெந்துருச்சா இல்லையான்னு தெரியும். நான் வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து நல்லா கொத்தமல்லி தலையை இதில் தூவிடலாம். தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான நல்ல காரசாரமான தூக்கலான கோழி ரசம் தயாராக.
இது வந்து சளிக்கு நம்ம வந்து சளி நமக்கு சளி பிடிக்கும் போது இதை வச்சு நம்ம குடிக்கலாம். எங்கேயும் வெளியில் போய் மருந்து வைத்தியமெல்லாம் தேவையில்லை, இந்த கோழி ரசமே போதும். கோழி ரசம் வச்சு குடிக்கும்பொழுது உடனே இந்த சளி வந்து முறிஞ்சு சீக்கிரமாக சரியாயிடும். பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் எல்லாருக்குமே இந்த கோழி ரசத்தை வச்சு கொடுக்கலாம். இது இந்த கோழி ரசத்தை வந்து வெறுமனாவையும் குடிக்கலாம், சாப்பாட்டில் சேர்த்தும் நம்ம சாப்பிடலாம். இப்போ உங்களுக்கு சுவையான சூப்பரான காரசாரமான சுருக்குன்னு ஒரு கோழி ரசம் இன்றைக்கி வில்லேஜ் டேஸ்ட் ஃபுட்டில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி கோழி ரசத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கோழி ரசம் எப்படி இருந்துச்சுன்னு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் எங்கள் சேனல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.